ஸ்ரீ சத்யாத்ம சுவாமி ஸ்ரீபாத குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மனிதனாக பிறந்தவன் பெற்றோர்கள், சொந்த பந்தங்கள், ஏன் நண்பர்கள் கூட இல்லாமல் தான் வாழலாம். ஆனால் ஆச்சாரியன் இல்லாமல் தான் வாழ இயலாது. அவ்வாறு வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை பயனற்றது. ஒருவனுக்கு உபநயனம் போன்ற சம்ஸ்காரங்களான பின்பு சில வருட காலங்கள் குருகுல வாசம் செய்து அந்த குருகுலத்தில் ஆச்சாரியனுக்கு விவிதமான கைங்கரியங்களை செய்து அவர் உபதேசிக்கும் வேத சாஸ்திரங்களை நன்றாக வாசித்து அவரின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதே சமயத்தில் பெருமாளிடத்திலே காண்பிக்கும் பக்தி ஸ்ரத்தையை காட்டிலும் அதிகமான பக்தி ஸ்ரத்தையை ஆச்சாரியனிடத்திலே காண்பிக்க வேண்டும் என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. ஏன் சாஸ்திரம் இவ்வாறு கூற வேண்டும்? ஆச்சாரியனிடத்திலே பக்தியுடன் இருக்க வேண்டும் என்று கூறலாம் அல்லவா? அதென்ன பெருமாளிடத்திலே காண்பிக்கும் பக்தியை காட்டிலும் அதிகமான பக்தியை ஆச்சாரியனிடத்திலே காண்பிக்க வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் எழலாம். அதன் ரகசியம் இதுதான். உதாரணத்திற்கு நாம் நித்தியப்படி நமது அகத்தில் நாம் பகவத் ஆராதனை செய்கிறோம். அந்த பகவத் ஆராதனையில் அநேக தோஷங்கள் ஏற்படுகின்றன. உதாரணத்திற்கு பவித்திரமான நதி, கிணறு போன்ற ஜலங்களினால் நாம் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்ய வேண்டும். ஆனால் போர் ஜலத்தாலோ கார்பரேஷன் ஜலத்தாலோ நாம் திருமஞ்சனம் செய்கிறோம். விறகடுப்பிலோ கும்மிட்டி அடுப்பிலோ தளிகை செய்து நாம் பெருமாளிற்கு நிவேதனம் செய்ய வேண்டும். ஆனால் நாம் பழங்களையோ இல்லையென்றால் உலர்பழங்களையோ நாம் நிவேதனம் செய்கிறோம். இதுபோன்று பகவத் கைங்கரியத்தில் நாம் மிகவும் சங்கோச்சம் செய்வதால் நமக்கு பாவம் ஏற்பட வேண்டும். ஆனால் அந்த இடத்திலும் கூட பெருமாள் நம்மை அனுகிரகித்து புண்ணியத்தை அளிக்கிறான். எவ்வாறு இது சாத்தியமானது? பெருமாள் நாம் தோஷம் செய்தாலும் கூட அந்த தோஷத்தை எண்ணாமல் நமக்கு எவ்வாறு தனது அனுகிரகத்தை அளிக்கிறான் என்றால், இந்த இடத்தில்தான் ஆச்சாரியன் தேவைப்படுகிறார். ஆச்சாரியன் தன் பெருமாளை ஆராதனை செய்ய வேண்டும் என்ற உபதேசத்தை பெற்றவுடன் நாமும் அவரின் வாக்கை தவறாமல் அந்த பூஜையை நாம் செய்ததால் பெருமாள் இவன் கைங்கரியத்தில் சங்கோச்சம் செய்தாலும் கூட ஆச்சாரியனின் வாக்கை கடைபிடித்திருக்கிறான் என்று அந்த இடத்தில் நமக்கு அனுகிரகம் செய்கிறான். அதே சமயத்தில் ஆச்சாரியனும் கூட பெருமாளிடத்திலே நமது பரமாக பிரார்த்திக்கிறார். எனது சிஷ்யன் நான் கூறியதால் உன்னை ஆராதனை செய்திருக்கிறான். அவன் செய்த தவறுகளை எண்ணாமல் அவன் செய்த சிறிய கைங்கரியத்தை ஸ்வீகாரம் செய்து உனது அருள் மழையை பொழிய வேண்டும் என்று ஆச்சாரியன் நமது பரமாக பிரார்த்திக்கிறார். அதனால்தான் சாஸ்திரம் கூறுகிறது, பெருமாளை காட்டிலும் அதிகமான பக்தியை ஆச்சாரியனிடத்திலே செலுத்த வேண்டும் என்று. அதே நேரத்தில் ஒரு பொழுதும் கூட ஆச்சாரியனின் கோபம் நமது மேல் ஏற்படக்கூடாது. ஏனென்றால் பெருமாளிடத்திலே அபச்சாரம் செய்த பொழுது நமது பரமாக பிரார்த்திக்க ஆச்சாரியன் இருக்கிறார். ஆனால் அதே ஆச்சாரியனிடத்திலே அபச்சாரம் ஏற்பட்டால் நமது பரமாக பிரார்த்திக்க எவரும் இல்லை. இதைத்தான் நமது முன்னோர்கள் கூறினார்கள். ஹரௌருஷ்டே குருஸ்திராதா குரோருஷ்டே ந கஷ்டன தஸ்மாத் சர்வ பிரயத்னேன குரு கோபம் ந காரயேத். பெருமாளிடத்திலே அபச்சாரம் ஏற்பட்டால் அதனை பரிகாரம் செய்ய ஆச்சாரியன் இருக்கிறார். அதனால் அந்த ஆச்சாரியனிடத்திலே நாம் பக்தி ஸ்ரத்தையாக இருக்க வேண்டும். அதனால் பெருமாளிடத்திலே காண்பிக்கும் பக்தி ஸ்ரத்தையை காட்டிலும் அதிகமான பக்தி ஸ்ரத்தையை ஆச்சாரியனிடத்திலே செலுத்த வேண்டும். அந்த சத்புத்தியையும் கூட பெருமாள் நமது ஆச்சாரியன் துவாரமாக அருள் பாலிக்க வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்திக்கலாம். ஹரயே நமஹ. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.